வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்திக்கலம்பகம் என்ற நூலிலிருந்து இருபத்தி ஓராவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. அந்தாதி அமைப்பு முறையில் பாடப்படக்கூடிய ஒரு இலக்கியம். அந்தாதிங்கிறது ஒரு பாடலினுடைய இறுதி அடுத்த பாடலுக்கு தொடக்கமாக, அதாவது ஒரு பாட்டினுடைய கடைசியில் கூடிய சொல்லோ அல்லது அந்த கடைசி அடியோ அடுத்த பாட்டுக்கு முதலாவதாக வரும்படி அமைப்பதை தான் அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பில் அமைந்த ஒரு நூல். இந்த கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல இரண்டாக பிரிக்கிறாங்க. களம் கூட்டல் பகம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. களம்னா பன்னிரெண்டு, பகம்னா ஆறு, இப்படியாக ஒரு பதினெட்டு உறுப்புகளை கொண்டதாக இந்த நூல் வந்து சொல்லப்படும். நந்தி கலம்பகம் அப்படிங்கிற இந்த நூல் தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் அப்படிங்கிற பெருமைக்குரியது. இது வந்து மூன்றாம் நந்திவர்மன் என்ற பல்லவ மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட ஒரு நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நந்தி மன்னன் தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல பகைவர்களுடன் போரிட்டான். அந்த போரில் நந்தி மன்னன் வந்து வென்ற செய்தி அதிக அளவில் இந்த நந்தி கலம்பகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி நாம் இருபத்தி ஓராவது பாடல் பார்க்கலாம். இந்த பாடல் இரண்டே இரண்டு அடிகள் மட்டும்தான் இருக்குது. இந்த பாடலில் ரெண்டே ரெண்டு வரி மட்டும்தான் இருக்குது. இப்போ அதற்கான விளக்கத்தை மட்டும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஏழைமார் துணை வாழி நந்தி தன் நீழல் வெண்குடை ஊழி நிற்கவே. இப்போது இந்த இடத்துல நந்தி அப்படின்னா நந்தி மன்னன். அந்த நந்தி மன்னனுடைய தன் நீழல் வெண்குடை, தன் அப்படின்னா குளிர்ச்சின்னு அர்த்தம். அந்த குளிர்ச்சியான நிழலை தரக்கூடியது வெண்கொற்ற குடையாம். வெண்கொற்ற குடை அப்படிங்கிறது ஒவ்வொரு அரசனுடைய அடையாளம். வெண்கொற்ற குடை வச்சிருப்பான் அரசன்னா, செங்கோல் வச்சிருப்பான், இந்த மாதிரி. அப்போ அந்த அந்த நந்தி மன்னனுடைய குளிர்ந்த நிழலை தரக்கூடிய வெண்கொற்ற குடையானது ஊழி நிற்க. இந்த பாடலை கடைசியில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஊழின்னு. ஊழி நிற்கன்னா ஊழி காலம்னா இந்த உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும், அந்த உலகம் இருக்கக்கூடிய அளவுக்கும் இந்த நந்தி மன்னனுடைய வெண்கொற்ற கொடை மக்களுக்கு நன்மையை தரக்கூடியது, நன்மையை மட்டுமே செய்யக்கூடியது. இப்போது வெயிலில் வாடுறவங்களுக்கு, மழையில் வாடுறவங்களுக்கு, வாடக்கூடியவங்களுக்கு அந்த குடை துணையாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த நந்தி மன்னனுடைய அந்த குளிர்ந்த நிழலை தரக்கூடிய அந்த வெண்கொற்ற குடையானது உலகம் உள்ள அளவும் நிலைபெற்று நிற்பதாகும். உலகம் இருக்கக்கூடிய அளவுக்கும் அது இருக்குமா. அப்போ காலத்துக்கும் அவனுடைய அரசாட்சி இருக்கும்னு சொல்கிறாங்க. எதற்காக தெரியுமா? ஏழையார் துணை வாழி. அவன் ஏழைகள் இருக்கிறாங்களே, ஏழை மக்கள், அவங்களுக்கு துணையாக அவன் வந்து வாழ்வானாக. அப்போது அந்த ஏழைமார்களுக்காக இந்த நந்தி மன்னன் வந்து இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நல்லாட்சி செய்கின்றான். அப்படிப்பட்ட அந்த நந்தி மன்னனுடைய அந்த அரசாட்சி வந்து அந்த உலகம் நிலை பெற்ற காலம் வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாடலை பா பாடலுடைய பொருளை பாருங்கள். அப்போது நந்தி மன்னனுடைய குளிர்ந்த நிழலை தரக்கூடிய வெண்கொற்ற குடை உலகம் உள்ளளவும் நிலை பெற்று நிற்பதாக, ஏழைகளுக்கு துணையாக உள்ள அவன் வாழ்வானாக. அப்போ ஏழை ம ஏழை மக்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய அந்த நந்தி மன்னன் நீண்ட காலம் வாழ்வானாக அப்படின்னு வாழ்த்தக்கூடிய வகையில் பாடல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பாடலுக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா குடைமங்கலம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது குடைமங்கலம்ங்கிறது ஒரு புறப்பொருள் துறை. அதாவது நந்தி மன்னனுடைய அந்த குடையை புகழ்ந்து கூறிய காரணத்தினால இது வந்து குடைமங்கலம் அப்படிங்கிற அந்த ஒரு துறைக்குள்ள இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அப்போது குடை நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது நந்தி மன்னனுடைய கருணை தான். அப்போ வலிமையுடையவங்க அந்த எளி எளிமையானவங்களை வருத்தாமல் இருக்கணும். அந்த மாதிரி நந்தி மன்னன் வந்து காவல் செய்யக்கூடிய காரணத்தினால ஏழைமார்களுக்கெல்லாம் துணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஊழிக்காலம் அப்படிங்கிறது உலகம் தோன்றி அழியக்கூடிய காலம். அப்போ அது வரைக்கும் நந்தி மன்னன் அந்த ஏழை மக்களுக்கு துணையாக அந்த வெண்கொற்ற குடையை வைத்து மக்களை காப்பாற்றட்டும். அப்படிப்பட்ட அந்த நந்திவர்மன் நீண்ட காலம் வாழ்வானாக அப்படின்னு வாழ்த்தக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அப்போ இரண்டே வரிகளில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நான் விரைவில் பதிவிடு பதிவிட்டுறேன். நன்றி.